அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலக அளவில் என்ன நடக்கும், இயற்கை பேரிடர்கள் ஏற்படுமா, பல நாடுகளில் பெரிய அளவில் வந்து சுனாமி, நிலநடுக்கம் எதுவும் ஏற்பட போகிறதா அப்படின்னு பாபா வங்கா கணித்திருக்காங்க. அதாவது பாபா வங்கா அப்படின்றவங்க வந்து அவர்களுடைய கணிப்புகள் பலவும் வந்து உண்மையாக இருக்கக்கூடிய நிலையில் அவர் அவங்களுடைய கணிப்புகள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்னெல்லாம் நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின பல பரபரப்பான சுவாரஸ்யமான தகவலை பாபா வங்கா வந்து கணித்து ஏற்கனவே வைத்திருக்காங்க. அந்த கணிப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றின முழுமையான தகவலை வந்து இன்னைக்கான வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாபா வங்கா அப்படிங்கிறவங்க வந்து அவங்களுடைய கணிப்புகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. அவர்களுடைய கணிப்புகள் வந்து பலவும் பலவும் வந்து உண்மையாக இருக்குது. அதாவது சுனாமி வரும்னு சொல்லி கணிச்சிருந்தாங்க, அதுவும் நடந்திருக்கு. டயானாவுடைய இளவரசி டயானாவுடைய மர்மமான மரணம், செர்னோபிலுடைய செர்னோபில் விஷயங்கள், இந்த மாதிரியான நிறைய கணிப்புகள் வந்து பேரழிவு, செர்னோபில் பேரழிவுன்றது வந்து ரொம்ப ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான பல கணிப்புகள் வந்து ஒவ்வொரு வருடத்திற்கான கணிப்புகளை வந்து முன்கூட்டியே வந்து பாபா வங்கா அவர்கள் வந்து கணித்திருக்காங்க. அவங்க வந்து ஐயாயிரம் வருடத்திற்கு என்ன நடக்கும், ஒவ்வொரு வருடமும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து ஐயாயிரம் வருடம் வரைக்கும் அவங்கள அவங்க வந்து முன்கூட்டியே கணித்து எழுதியிருக்காங்க. அந்த வகையில் தற்போது பிறக்க இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலக அளவில் என்ன நடக்க போகிறது, இயற்கை பேரிடர்கள் ஏதாவது ஏற்படுமா, இல்லை பல நாடுகளில் வந்து பெரிய அளவில் வந்து சுனாமி, நிலநடுக்கம் அப்படின்னு ஏதாவது இயற்கை பேரழிவுகள் உருவாக போகிறதா அப்படின்னு பாபா வங்கா வந்து ஏற்கனவே கணித்து வைத்திருக்காங்க. அவங்களுடைய முக்கியமான கணிப்புகள் குறித்து இப்போ நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்தில் என்ன நடக்க போகிறது, பாபா வங்கா தன்னுடைய கணிப்பில் வந்து எழுதியிருக்காங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் மூளை அலைகளை பயன்படுத்தி நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய தொழில்நுட்பத்தை விஞ்ஞானிகள் உருவாக்குவாங்க அப்படின்னு பாபா வங்கா சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபோன் மூலமாக பேசாமல் நேரடியாக மூளை அலைகள் மூலமாக பேசக்கூடிய முறையை கொண்டு வருவார்களாம். இது வந்து டெலிபதியின் ஒரு வடிவமாக கருதப்படலாம். இது மக்கள் தொடர்பு கொள்ளும் முறையை முற்றிலும் மாற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாபா வங்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து வேற்றுக்கிரக வாசிகளுடனான தொடர்பு பற்றியும் பேசியிருக்காங்க.
சூப்பர் பவர் பவுல் அல்லது ஒலிம்பிக் போன்ற முக்கிய விளையாட்டு நிகழ்வின் போது இந்த தொடர்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதா. இந்த நிகழ்வு மனித குலத்திற்கும் அறிவியலுக்கும் வரலாற்று சிறப்புமிக்கதாகவே அமையப்பெறுமா. மிக முக்கிய நிகழ்வு ஒன்றின் போது நேரடியாக ஏலியனுடன் நாம தொடர்பு கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல விஞ்ஞானிகள் மனித உறுப்புகளை ஆய்வகங்களில் வளர்க்க முடியும் அப்படின்னு பாபா வங்கா சொல்லியிருக்காங்க. இது மருத்துவத்துறையில பெரும் புரட்சியாகவே இருக்கப்பெறுமா. இது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையை எளிதாகவும் அணுகக்கூடியதாகவும் மாற்ற ஆரம்பிக்குமா. புதிய ஆற்றல் ஒன்றின் கண்டுபிடிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கும். இது வந்து உலகத்தை மாற்றக்கூடிய மிகப்பெரிய நிகழ்வாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆற்றல் மூலமானது சுற்றுச்சூழல் நெருக்கடியை சமாளிக்கவும் உதவும். அதே போல உலக அளவுல மக்கள் ஆற்றலை பயன்படுத்தும் அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த முறை வந்து மாற ஆரம்பிச்சிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்தியாவினுடைய வெப்பநிலை ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளில் வெப்பநிலை காரணமாக அதிக அளவில் வெட்டுக்கிளிகள் வந்து அட்டாக் செய்யுமா. இதனால பயிர்கள் மொத்தமாக சேதமடைந்து மக்கள் பஞ்சத்தால அழிய போகிறாங்க அப்படின்னு இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. சொந்த நாட்டுக்காரரின் கையால ஒரு பெரிய ரஷ்ய தலைவர் கொலை செய்யப்படுவார். அவரது கொலை உலகத்தை நிச்சயமற்ற நிலைக்கு தள்ளும் அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. அதாவது புதினுடைய மரணம் பற்றி சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுல பெயரிடப்படாத பெரிய நாடு உயிரியல் ஆயுத தாக்குதல்களை உருவாக்கும். அதை வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளும் அதே வேளையில ஐரோப்பா முழுவதும் வேறு விதமான பயங்கரவாத தாக்குதல்கள் நடத்தக்கூடிய ஒரு நாடாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாபா வங்காவினுடைய அதிர்ச்சி தரக்கூடிய கணிப்புகள் பற்றி நாம பார்த்த நிலையில அவர் யார் அப்படின்னு ஒரு சின்னதா ஒரு இன்ட்ரோ மாதிரி பார்த்துடலாம். அதாவது பல்கேரியாவை சேர்ந்த மூதாட்டி தாங்க பாபா வங்கா. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலேயே இறந்துட்டாங்க. இதற்கு பிறகு ஏன் இவரினுடைய கணிப்புகள் வந்து முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு கேட்கிறீங்களா? இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு இவர் இறக்கும் முன்பே கணிப்புகளை எழுதி வைத்துட்டு போயிருக்காங்க. இவருக்கு பன்னிரெண்டு பதிமூணு வயது இருக்கும்போது பல்கேரியாவில் ஏற்பட்ட பெரும் புயல் வெள்ளத்துல பாபா வங்காவின் கண்கள்ல மின்னல் தாக்கி அவருக்கு பார்வை பறி போயிருக்கு. அந்த நொடியில அவருக்கு எதிர்கால காட்சிகள் மனதுல வருவதாக அவர் குறிப்பிட்டிருக்காங்க. எதிர்காலத்துல எந்த வருடத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறது இவருக்கு தினமும் காட்சிகளாக வந்துள்ளதாம். இதைத்தான் இவர் கணிப்புகளாக எழுதியும் இருக்காங்க. கடவுள் தனக்கு கொடுத்த சக்தி இது என்று அவர் குறிப்பிட்டும் இருக்காரு. அதாவது ஐயாயிரத்து எழுபத்து ஒன்பதாவது ஆண்டு உலகம் அழியும் அப்படின்னும் அது வரையிலான கணிப்புகளை இவர் எழுதி வைத்துவிட்டு மரணமடைந்திருக்காங்க.
இதுவரைக்கும் உலகின் பல முக்கிய நிகழ்வுகளை இவங்க துல்லியமாக கணித்ததாக கூறப்படுது. உதாரணமாக ஒன்பதுக்கு பதினொன்னுல அல் கொய்தா அமெரிக்காவின் இரட்டை கோபுரத்துல தாக்குதல் நடத்தியதை இவர் துல்லியமாக கணித்திருந்தாரா. அதே போல் இளவரசி டயானா மரணம், தாய்லாந்தில் ஏற்பட்ட ரெண்டாயிரத்தி நான்காவது வருட சுனாமி, ஜப்பான் சுனாமி, அமெரிக்க அதிபராக ஒபாமா பதவி ஏற்றது, சோவியத் யூனியன் உடைந்தது அப்படின்னு இன்னும் பல பல விஷயங்கள் இவங்க கணித்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்களுடைய கணிப்புகள் பெரும்பாலும் வந்து நிஜமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இவர் இவங்களுடைய கணிப்புகளுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கிறது. இவங்களுடைய கணிப்புகளுக்கு எதிர்பார்ப்பும் எகிரி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இரட்டை கோபுர தாக்குதல் முதல் பிரெக்சிட் வரை பாபா வங்கா துல்லியமாக கணித்ததாக கருதப்படக்கூடிய நிலையில அவங்க தற்போது மூன்றாம் உலக போர் குறித்து கணித்த கணிப்பொன்றை குறித்து ஒரு செய்தி வெளியாகி திகிலையும் ஏற்படுத்தியிருக்கு. பால்கன் நாடுகளின் நாஸ்ட்ரோடமஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பார்வையிழந்த தீர்க்கதரிசியான பா பாபா வங்கா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது ஆண்டு மரணமடையும் முன்பே சிரியாவின் வீழ்ச்சியை தொடர்ந்து மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் அப்படின்னு கணித்து சென்றிருக்காங்க. இந்த நிலையில சமீபத்துல சிரியா நாட்டு கிளர்ச்சியாளர்கள் சிரியா நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமான அலே அலெப்போவாவை கைப்பற்றியும் இருக்காங்க. மேலும் தலைநகர் டமாஸ்கஸை நோக்கி அவர்கள் முன்னேறி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி வந்துட்டுருக்கு. ஆக இது பாபாவின் பாபா வங்காவினுடைய கணிப்பு துவங்கும் கட்டமாக இருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. சிரியா விழுந்ததும் உடனடியாக மேற்குக்கும் கிழக்குக்கும் இடையே மிகப்பெரிய போர் ஒன்று துவங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இளவேநீர் காலத்துல கிழக்கில் ஒரு போர் துவங்கும், அதை தொடர்ந்து மூன்றாம் உலக போர் துவங்கும். கிழக்கில் நடக்கும் போர் மேற்கை அழிக்கும் அப்படின்னு கூறியிருக்காங்க பாபா வங்கா. அதே போல சிரியா வெற்றி பெற்றவரின் காலில் விழும், ஆனால் வெற்றி பெற்றவர் அவராக இருக்க மாட்டார் என்றும் கூறியிருக்காங்க பாபா. அதன் பொருள் என்ன என்பது தெரியல. என்றாலும் பாபாவினுடைய கணிப்பின்படி சிரியா கிளர்ச்சியாளர்களிடம் விழுந்ததும் மூன்றாம் உலகப் போர் துவங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பது மட்டும் உறுதி என்கிறார்கள் பாபா வங்காவை பின்பற்றக்கூடிய ஒரு சிலர். அதே போல பாபா வங்கா பா பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கணிப்புகளை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதிலும் இன்னும் சில நாட்களில் புத்தாண்டு பிறக்க இருக்க நிலையில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் புதிய வளர்ச்சி, புதிய அனுபவங்களை எதிர்பார்த்து புத்தாண்டு வரவேற்க தயாராகி வந்துட்டு இருக்கக்கூடிய அதே சமயத்தில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஜோதிடர்களும் எதிர்காலத்தை கணிப்பவர்களும் இந்த புதிய துவக்கம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி தங்களுடைய கணிப்புகளையும் வெளியிட துவங்கியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணாவது ஆண்டுக்கான அவரது கணிப்பு தற்போது மிக பெரும் அளவில் பேசுபொருளாகி வந்துட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டானது உலகப்போர் நடைபெறுவதற்கான ஒரு துவக்கமாக இருக்கும் என அவங்க கணித்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல ஐரோப்பாவில் மிகப்பெரிய போர் ஒன்று துவங்கும் எனவும் அது சிறிது சிறிதாக உலகம் முழுவதும் பரவி மிக பெரும் அளவில் உயிரிழப்புகள் மற்றும் பொருளாதார இழப்புகளை ஏற்படுத்தும் எனவும் கணித்தும் இருக்காங்க. இதன் காரணமாக வரக்கூடிய வருடத்துல மிக பெரும் அழிவு காத்திருக்கிறது என்று பலரும் சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டும் வந்துட்டுருக்காங்க.